கோவை மாவட்டம் ஆலாந்துறை அருகே இரவு முழுவதும் கொட்டித் தீர்த்த கனமழையால் வீடுகளுக்குள் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் காளிதாஸ் வழங்க கேட்கலாம். காளிதாஸ், சொல்லுங்க, தற்போது கோவை மாவட்டத்தில் மழையுடைய நிலவரம் என்ன? குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக வீடுகளை சுற்றி தண்ணீரானது சூழ்ந்திருக்கிறது? இதனால் பொதுமக்கள் எந்த அளவுக்கு அவதியடைந்து வருகிறார்கள்?
வணக்கம் உமா. கோவை மாவட்டம் ஆலந்துறை அடுத்த திருவிக்கா நகரில் கனமழை பெய்ததால் வீட்டுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்துள்ளனர். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று கோவை மாவட்டத்தில் நேற்று மாலை முதல் இரவு வரை கனமழை கொட்டி தீர்த்தது. இதனிடையே கோவை மாநகர் பகுதியான கவுண்டம்பாளையம், இடையார்பாளையம் ஆகிய பகுதிகளில் சாலைகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. மேலும் அதனைத் தொடர்ந்து புறநகர் மாவட்டமான ஆலந்தூர் அடுத்த திருவிக்கா நகர் பகுதியில் இரவு பெய்த கனமழை காரணமாக மழைநீர் வீட்டுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் இரவு முழுவதும் கடும் அவதிக்கு அடைந்துள்ளனர். இது குறித்து பேரூர் நகராட்சி நிர்வாகியிடம் தெரிவித்த போது தற்போது வரை எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பொதுமக்களை தங்கள் வீடுகள் புகுந்த வெள்ள நீரை தாங்களாவே முன் வந்து நீரை வெளியே அப்புறப்படுத்தி வருகின்றனர். இது குறித்து பலமுறை பேரூராட்சியிடம் புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை எனவும், ஒவ்வொரு முறை மழை பெய்தால் இது போல வீட்டுக்குள் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் அவதி உள்ளாகி வருவது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.